வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்டோரினா,
தேவதை தந்த பரிசு.
அதாவது ராமு சோமுன்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ராமு வந்து ரொம்ப நல்லவன், அவனுக்கு பேராசையும் இல்லை, அப்புறம் நான் உண்மை பேசுவான். அப்புறம் சோமு வந்துட்டு ரொம்ப பேராசை பிடிச்சவன், பொய்யா பேசுவான். அதுக்கப்புறம் அவன் ஒரு நாள் வந்து ராமு சோமு ரெண்டு பேருமே மரம் வெட்டுவாங்க. ராமு வந்துட்டு மரம் வெட்ட போகும்போது பக்கத்தில் குளத்துல இருக்கிற மாதிரி மரம் வெ மரம் வெட்ட போயிட்டான். பக்கத்தில் தண்ணி இருக்கிற இடத்துல அங்கே வந்து மரம் வெட்ட போனப்போ அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே தண்ணிக்குள்ளே கோடாரி விழுந்துருச்சு. உடனே வந்துட்டு ராமு அச்சச்சோ என் கோடாரி விழுந்துருச்சே, யாராச்சும் எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு சொன்னதில் உள்ளேருந்து தேவதை வந்து இது உன் கோடாரியான்னு மூணு கோடாரி காமிச்சாங்க. அது வந்து என்ன கோடாரி அப்படின்னா தங்க கோடாரி, வெள்ளி கோடாரி, அப்புறம் மர கோடாரி காமிச்சாங்க. இந்த தங்க கோடாரியும் காமிச்சப்ப இது என் கோடாரி இல்லை, அப்புறம் வெள்ளி கோடாரி காமிச்சப்ப இது என் கோடாரி இல்லை, மரக்கோடாரி காமிச்சப்ப இதுதான் என் கோடாரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே வந்துட்டு அப்படியா, இந்தா உன்னோட நேர்மைக்கு இந்த மூணு கோடாரி வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு கோடாரி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னான், இது பா எனக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதை இந்த சோமு வந்துட்டு ஒட்டு கேட்டான். ஒட்டு கேட்டு அதே மாதிரி வேணும்னே தண்ணிக்குள்ளே போட்டு தண்ணிக்குள்ளேருந்து தண்ணிக்குள்ளேருந்து அதே மாதிரி தேவதை வந்தாங்க. அவன் அழுது அழுததுக்கு தேவதை வந்து என்ன வேணும் சோமு அப்படின்னு கேட்டதுக்கு என் கோடாரி விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. அதாவது என்ன எடுத்து கொடுத்தாங்கன்னா தங்கம், வெள்ளி, மரக்கோடாரி. தங்கம் எடுத்து கொடுத்தப்ப இதான் என் கோடாரி, வெள்ளி எடுத்து கொடுத்தப்ப இதுதான் என் கோடாரி, மரம் எடுத்து கொடுத்தப்ப இது என் கோடாரியே இல்லைன்னு சொன்னதுக்கு அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. உன்னோட பேராசைக்கு அளவே இல்லாமல் போச்சு, அதனால நான் வந்து உனக்கு அந்த மரக்கோடாரியே நீ வச்சுக்கோ, பேராசை பிடிச்சோன்னே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. உடனே வந்துட்டு அவனும் சோகமாக எடுத்துகிட்டு போயிட்டான். இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம உண்மையாக இருக்கணும், நேர்மையாகவும் இருக்கணும், பேராசை இருக்கவே கூடாது. எங்கள் அம்மா எங்கள் டாக்டர் அம்மா, அதாவது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்குறீங்கனாலும் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.